2026வது தேர்தல் முடிந்த பிறகு அடுத்த தேர்தலுக்குள் வளரப்போகும் மிகப்பெரிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 3 பேரை நம்ம பார்க்கவிருக்கிறோம். ஆல்ரெடி இந்த நிகழ்ச்சியில நம்ம உதயநிதி ஸ்டாலின், திமுகவை சார்ந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தி நம்ம பார்த்தோம். அடுத்தது நம்ம பார்க்க போறது திரு annamalai அவர்கள். இப்ப உதயநிதி ஸ்டாலின் சாரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா correct person in correct party எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப திமுக அப்படின்றது ஒரு கட்சிக்கு வந்து ஒரு சில அளவுகோல்கள் இருக்கு. அந்த அளவுகோல்கள்ல உதயநிதி ஸ்டாலின் வந்து அப்படியே பொருத்தமா போய் உக்காந்துக்கிறாரு. உட்காந்து நம்ம ஏற்கனவே அவரை பத்தி நம்ம நிகழ்ச்சியில பேசியிருக்கோம், போன நிகழ்ச்சியில பேசியிருக்கோம். அவர் என்னென்ன காரணங்களால வந்து அவர் அடுத்த கட்ட தலைவர் முக்கியமான தலைவரா இருக்கிறாரு அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். சோ அந்த correct person in correct party வந்து நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அவருடைய கொள்கைக்கும் நம்ம கொள்கைகளும் வந்து எந்த சம்பந்தமும் கிடையாது. இது ஒரு பொதுவான நிகழ்ச்சி. இதுல வந்து அவருடைய கொள்கைகள் பிடிச்ச பல பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவர் ஒரு சிறந்த தலைவரா 2031ல ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு இந்த 2026 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா. இது நம்ம அடுத்து பார்க்க போறது வந்து திரு annamalai அவர்கள். இப்ப annamalai அவர்கள் வந்து 1984ல பிறக்கிறாரு. பிறந்தது வந்து கரூர் மாவட்டம், உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு வெள்ளாள கவுண்டர் இனத்தை சார்ந்தவர். வந்து ஏன் அதை நம்ம சொல்றோம், அதுக்கான காரணம் இருக்கு. மற்றவங்க வந்து நம்ம அந்த ஜாதி பேரை சொல்லி சொல்லலை. இவர் சொல்றதுக்கு காரணம்னா, அவங்க பிறந்தது வந்து கோயம்புத்தூர். இவர் வந்து நம்முடைய எடப்பாடி பழனிசாமி ஐயா இருக்காங்க இல்லையா, நம்ம அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்காங்க இல்லையா, ஸோ அவரும் இதே மாதிரி ஒரு கேஸ்ட் சம்பந்தமா இருக்கிறதால தான் நம்ம அதை நம்ம சிறப்பா சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா இப்ப நடக்கிற போட்டி வந்து எடப்பாடி பழனிசாமி சாருக்கு வந்து annamalai சார் வந்து ஒத்து போக மாட்டாரு. ரெண்டு பேரும் சேம் கேஸ்ட், ஸோ ஒத்து போக மாட்டாங்க. அதனாலதான் அந்த நம்ம அதை சொல்ற வரை அவசியம் ஏற்படுது. அவர் வந்து பாத்தீங்கன்னா 2012 2019 வரைக்கும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தாரு. அதெல்லாம் பழைய கதை, தெரிஞ்ச கதை தான். அதுல இருந்து அவர் நேரா வந்து இதுக்கு அரசியலுக்கு வர்றாரு. அரசியலுக்கு வரும்போது இவர் நேரா வந்து பிஜேபி போய் தேர்ந்தெடுக்கிறாரு. என்ன காரணம்னு தெரியல. நான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது correct person in correct party அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம annamalai அவர்கள் வந்து ஒரு மிக சிறந்த வந்து ஒரு தைரியசாலி, அதை நம்ம பாராட்டணும். அரவக்குறிச்சி தேர்தல் வந்து 2021 நடந்த தேர்தலில் வந்து அவர் போட்டியிட்டாரு, அது எல்லாருக்கும் தெரியும். அப்ப ரொம்ப போல்டா வந்து dmk வந்து ஓப்பனா எதிர்த்தாரு. நீங்க வந்து தைரியம் தான் கை வைங்கடா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி, நானே ஏற்கனவே போலீஸ்காரன் தான்டா சொல்லி தைரியமா போல்டா பேசினாரு. அந்த மாதிரி பிஜேபிக்கு அதுக்கு முன்னாடி இந்த யாரும் அந்த மாதிரிலாம் பேசல, அது நம்ம பார்த்துருக்கிறோம். தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் இல. கணேசன், பொன் ராதாகிருஷ்ணன்லாம் அந்த மாதிரி இவர் மாதிரி வந்து ஒரு போல்டான ஒரு பேச்சு இல்லாம இருந்தது. ஸோ ஆல்ரெடி இவர் வந்து கர்நாடகாவில வந்து ரொம்ப ஐபிஎஸ் பண்ணி ரொம்ப ஒரு அந்த காவல்துறை அதிகாரியா பண்ண சிறப்பான சம்பவங்கள் எல்லாமே தமிழ்நாட்டுல ஒரு தமிழர்ன்றதால தமிழ்நாட்டுல ரொம்ப ஃபேமஸா இருந்ததால அவருக்கு ஆல்ரெடி வந்து ஒரு வெளிச்சம் இருந்தது தமிழ்நாட்டுல. ஸோ அவர் வந்து உள்ள வரும்போதே வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருந்தது. ஆனா எல்லாரும் மனசுலயும் ஓடின ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் ஏன் பிஜேபிக்கு போனாரு அப்படின்றதுதான். சோ மக்கள் மனசுல அந்த ஆரம்பத்துல என்ன இருந்ததுன்னா, கரெக்ட் பர்சன் ராங் பார்ட்டி அப்படின்ற மாதிரி நம்மளுடைய annamalai சாரனுடைய பத்தி ஒரு மதிப்பீடு வந்து ஒரு அதிகமான ஒரு மக்கள் கிட்ட வந்து இருந்தது. அதையும் மீறி வந்து அவர் வந்து அன்னைக்கு அவ்வளவு ஓட்டு வாங்கினது காரணம் வந்து அவர் வந்து ஏடிஎம் கூட கூட்டணியில இருந்தாங்க. அப்போ வந்து பிஜேபி வந்து பெருசா வளரல. 2021 அவ்வளவு பெரிய வளர்ச்சி, இப்ப இருக்கிற வளர்ச்சி வந்து 2021 அடையல. அப்போ வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அமைக்கும் போது இதே எடப்பாடி பழனிசாமியினுடைய ஐயா அவர்களுடைய அந்த ஆதரவுல தான் வந்து அவரு கிட்டத்தட்ட ஒரு 24,000 ஓட்டு வித்தியாசம் தான் தோத்தார். மற்றபடி அவ்வளவு ஓட்டு வாங்கினாரு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி இருந்தாங்க, ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, ஒரே கூட்டணியில இருந்து ஒரே ஊர்னும் போது ஸோ 2021 அவருடைய பிகினிங் ஸ்டேஜ். 2020 கொரோனா காலத்துலதான் வந்து அவர் வந்து ஆகஸ்ட் மாசம் தான் பிஜேபில வந்து சேர்றாரு. ஸோ 2021 அவர் என்ன பண்றாரு, இந்த மாதிரி எலெக்ஷன் நிற்கும் போது தைரியமா போல்டா நின்று அவர் உடனே சீட்டு கொடுத்துடுறாங்க. அப்ப அவர் எவ்வளவு ஒரு முக்கியமான ஆள் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாம். எத்தனையோ பேர் வந்து சீட்டு கிடைக்காம போராடும் காலத்துல வந்து அவ்வளவு சீக்கிரமா சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அவர் எவ்வளவு முக்கியம் அந்த கட்சிக்கு நீங்க புரிஞ்சுக்கங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற அவர் வந்து கட்சியில சேரும் போதே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளவு பெரிய ஒரு போலீஸ் அதிகாரி வந்து அந்த வேலையை விட்டுட்டு உள்ள வராருன்னா கண்டிப்பா வந்து ஃபர்ஸ்டே பேசியிருப்பாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து தமிழ்நாட்டுல போங்க, தமிழ்நாடு வந்து பிஜேபி வளராம இருக்கு, நம்ம ரஜினி சார் வச்சு ட்ரை பண்ணோம், அவரும் ஒன்றும் வரா மாதிரி தெரியல. ஸோ 16, 17 வந்து ரஜினி சார் வச்சு ட்ரை பண்ணாங்க. இது வந்து உலகம் அறிஞ்ச உண்மை. பிஜேபிக்கு வந்து ரஜினி சார் வந்து பிஜேபியோட அபிமானி தான், அனுதாபி தான். அதனால வந்து அவர் வந்து என்ன பண்ண, அவர் வச்சு ட்ரை பண்ணாங்க, சக்சஸ் ஆகல. ஸோ உங்களை வச்சு ட்ரை பண்ணா சக்சஸ் ஆகுன்ற ஒரு மோட்டிவோட தான் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்புறாங்க. தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் போட்டி போடுறாங்க. எதுக்கு இதை சொல்றேன்னா, 2020 பிஜேபியில சேர்ந்த அவருக்கு 2021 ஜூலை மாசமே அவருக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா தமிழ்நாடு பிஜேபி தலைவராக பதவி கொடுக்குறாங்க. இப்போ 2021 வரைக்கும் இருந்த பிஜேபியினுடைய அணுகுமுறையே வேற மாதிரி இருந்தது. அவங்க வந்து யாரோட கூட்டணி சேரணும், என்ன பண்ணணும் அப்படின்றது அவங்களோட ஃபுல் மோட்டிவா இருந்தது. ஆனா 2021 இவர் தலைவரா தேர்ந்தெடுத்த ஆன உடனே இவருடைய இதுவே வந்து வேற மாதிரி ஸ்பீடாக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாரையும் வந்து அந்த அந்த எப்படி அந்த காவல்துறையில எப்படி வந்து ஒரு ஃபோர்ஸோட இருந்தாரோ அந்த மாதிரி தன்னோட பாஜக தொண்டர் அவர் எதுக்காக பிஜேபி சேர்ந்தார், பட் அந்த சேர்ந்த இடத்துல வந்து அவர் வந்து அவருடைய முழு திறமையும் காமிச்சு அவர் வந்து முன்னால லீட் பண்ணி யாரை யாரை ஒண்ணு சேர்க்க அதுக்கேற்ற மாதிரி பிஜேபி வந்து இங்க அதிமுக வந்து உடைக்க ஆரம்பிச்சிச்சு. அது வேற ஒரு கதை, அதை நம்ம இப்போ பேச வேண்டியதில்லை. ஆனால் அந்த உடைஞ்ச அந்த அதிமுக வந்து ஒரு கோட்ல எடுத்துடணும். எல்லாமே ஒரே டைம் நடந்திருந்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துங்க. 2021 நவம்பர் டிசம்பர்ல தான் வந்து பன்னீர்செல்வத்தை வந்து நம்ம என்ன தலை மதிப்புக்குரிய ஓபிஎஸ் அவர்களை வந்து பிரிச்சு அந்த கட்சியை பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் 2021 ஜூலைல வராரு. இவர் கொடுத்த அஜெண்டாவா இல்ல யார் கொடுத்த அஜெண்டாவால என்ன பண்றாங்க, அதை செயல்படுத்துறாங்க. செயல்படுத்தாங்க annamalai வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த பிஜேபி தொண்டர்களை வந்து வளர்த்தெடுக்கிறாரு எல்லாத்துக்கும். அதுக்கு முன்னாடி வந்து இத்தனை நான் இவ்வளவு ஸ்பீட் நான் பார்த்தது கிடையாது பிஜேபியில. எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, மாவட்ட செயலாளர் போஸ்ட் ரொம்ப பேர் வந்து பிஜேபியில உள்ள வராங்க, உள்ள அதை ஒரு மோடி பேரை சொல்லி எல்லாரும் உள்ள சேர்த்து சேர்த்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுல வந்து இன்னும் ஒரு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு. என்னன்னா, இப்போ சொல்றாங்க 3% இருந்து 11% வந்து பிஜேபி வந்து ஓட்டு வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அந்த பார்ப்பன உயர் ஜாதி ஓட்டுகள் எல்லாமே அப்ப வந்து அம்மா இருக்கிற வரைக்கும் அம்மாட்ட தான் இருந்தது. அம்மா இறந்ததுக்கு அப்புறமா அந்த ஓட்டுகள் தன்னால வந்து என்ன ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளுடைய பிஜேபி பக்கம் போய் சேர்ந்தது. ஏன்னா 2021 பொறுத்த வரைக்கும் என்னன்னா பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸா இருக்கும் போது அந்த ஓட்டு பிரிஞ்சது நம்மளுக்கு தெரியல. ஆனா 2024 இவர் பாராளுமன்றத்துக்கு போட்டியிடும் போது வந்து அதிமுக தனியா நிக்குது, பிஜேபி தனியா நிற்கும் போது தான் அந்த உயர் வகுப்பை சார்ந்தவருடைய ஓட்டுகள் மொத்தமும் வந்து பிஜேபி ஒண்ணு வந்திருக்கு. சோ அதனால அந்த 3% 11% மாறி இருக்கலாம். இது ஒரு காரணமா இருக்கலாம். அடுத்த காரணம் வந்து பாத்தீங்கன்னா, இவங்க எந்த எந்த தொகுதியில வந்து அதிகமான ஓட்டுகள் வாங்கினாங்களோ அங்க எல்லாத்துக்குமே அந்த வட இந்தியர்களுடைய ஆக்கிரமிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். உதாரணத்துக்கு தென் சென்னை, நம்ம தமிழ்நாட்டுல சென்னையில வந்து தென் சென்னை, அப்புறம் அங்க கோயம்புத்தூர், அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்களை நீங்க கேட்டு பாருங்க, ஃபுல்லா அந்த நார்த் இந்தியன்ஸ் அங்க இருக்கிறாங்க. எல்லாருக்குமே ஓட்டு கொடுத்துட்டாங்க. seeman ஐயா வந்து ஓட்டு கொடுக்க கூடாது, ஓட்டு கொடுத்தா இன்னும் கொஞ்ச நாள்ல 10 வருஷம் வந்து தமிழ்நாடு வந்து அவங்களுடைய நாடா மாறிடும், தமிழ்ல இல்லாம மாறி ஆக்கி சொல்லிட்டு அது வேற ஒரு கான்செப்ட். ஆனா இந்த 3ல இருந்து 11% ஓட்டு ஆனதுக்கு காரணம் இதுவும் ஒரு சில முக்கியமான காரணங்கள். ஆனா இதனால மட்டும் annamalai நம்ம வந்து குறைஞ்ச மதிப்பிட முடியுமானா இல்ல. இந்த மாதிரி ஓட்டுகளை ஒன்றிணைக்கிறது இல்லாம இந்த கட்சியில இருக்குந்தா ஒரு நல்ல நிலைமை நம்ம வரலாம்னு எல்லாரையும் நம்பிக்கை வர வச்சு அங்க இருக்கிற மக்களை எல்லாத்தையும் பிஜேபியில சேர வச்சு அவருடைய ஓட்டு சதவீதத்தை வந்து 11% உயர்த்தி இது வரைக்கும் எந்த பிஜேபியில இருக்கிற எந்த லீடருமே வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தனியா நின்று நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி காட்டுனது கிடையாது. அவரோட பவர் வந்து காட்டுனது கிடையாது. சோ அவர் தன் பவரை காட்டி இளைஞர்கிட்ட வந்து அவருடைய பேச்சாற்றல்ல வந்து என்ன பண்றாரு, முக்கியமான சில இளைஞர்களை சேர்த்து கொண்டு ஓரளவுக்கு வந்து கட்சியை வந்து ஒரு 11% வாங்கக்கூடிய ஒரு கட்சியா வந்து கிட்டத்தட்ட 2024 பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் வளர்த்துட்டாரு. இது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா அவருடைய தனிப்பட்ட ஒரு இது வந்து ப்ரூவ் பண்ணிட்டார். அவர் தனிப்பட்ட தன்னுடைய செல்வாக்கு வந்து ப்ரூவ் பண்ணிட்டார். இப்போ 2026 தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமான தேர்தல் பாஜகவுக்கு. ஏன் அப்படின்னா இப்போ அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து போட்டி போட்டு தெளிவா அமித்ஷா வந்து 2 தடவை 3 தடவை சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டு. அதிமுக ஆல்ரெடி அழிஞ்சு போன கட்சி மாதிரி ஆயிப்போச்சு. ஆனா அது வந்து அதிமுக ரெட்டலை எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி அழியாது. தற்சமயத்துல வந்து ரொம்ப ஒரு மாதிரி கீழ் மட்டத்துல இருக்கு. ஸோ ஒற்றுமையா அவங்க யாருமே இல்லை. அவங்களோட ஓட்டுகள் தான் பிரிஞ்சிருக்க தவிர மத்தவங்க சொல்ற மாதிரி திமுக ஓட்டெல்லாம் பிரியவே இல்லை. இது ஒரு தவறான வாதத்தை வந்து எல்லாரும் வச்சுட்டு இருக்காங்க தவிர உண்மையான வாதம் வந்து எம்ஜிஆருக்கு அதிமுக இருந்த ஓட்டுகள் மட்டும்தான் பிரிஞ்சிருக்க தவிர திமுக இருந்த ஓட்டுகள் 5% முன்ன வரும் பின்ன வரும், அவங்க அப்படியே இன்டாக்டா அப்படியே தான் வச்சிருக்காங்க. ஏன்னா நல்ல லீடர் அடுத்தடுத்து அவங்க எடுத்துன்னு வந்துட்டே இருந்தாங்க. பட் நம்ம அதிமுக பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லாதால அதிமுகவின் வாக்குகள் தான் பிரிஞ்சு பிரிஞ்சு அங்க செதறி போயிருக்கு. அதிமுக பிஜேபி இருக்கு, அதிமுக seeman இருக்கு, அந்த மாதிரி எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிருக்கு. இது வந்து உண்மை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். சும்மா இந்த பத்திரிகையில பேசுறேன் அதை பேசுறேன் இதை பேசுறேன் புருடா அச்சு புருடாலாம் விடாதீங்க. ரியாலிட்டி இதுதான். அப்ப அப்படியேப்பட்ட நேரத்துல வந்து இந்த தேர்தலை வந்து எப்படி பிஜேபி அணுகுதுன்னா, ஏடிஎம்கே பிஜேபி எல்லா ஓட்டையும் எப்படின்னா ஒண்ணு சேர்த்து கொண்டு எப்படின்னா ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அதிமுக ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட ஒழிக்கிற மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. சப்போஸ் அதிமுக ஒரு 90 தொகுதியும் அவங்க ஒரு 40 தொகுதி ஜெயிச்சா கூட கண்டிப்பா பிஜேபி தலைமையின் கீழ் தான் வந்து ஆட்சி வைப்பாங்க. ஏன்னா ஏடிஎம்கே ஆல்ரெடி எல்லாருமே அந்த ஊழல் இருந்தால கண்டிப்பா அவங்களை வந்து உட்கார வச்சிருவாங்க கீழே. சோ இப்ப அந்த மாதிரி கூட்டணியா வைக்கும் போது ஆல்ரெடி annamalai ஐயாவை வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து எதிர்க்கிறாங்க. அப்ப அண்ணாமலையினுடைய தலைமையில வந்து இதை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்கேஸ் சப்போஸ் இது அதிமுக பிஜேபி தோத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த எலெக்ஷன்ல வந்து annamalai வந்து ஒரு தடவை கூட்டணிக்குள்ள வந்துட்டாருன்னா ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணும். இப்ப நயினார் நாகேந்திரன் வச்சு அந்த காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணிப்பாங்க. சப்போஸ் ஏடிஎம்கே பிஜேபி தோத்துச்சுன்னா ஓட் ஷேர் பார்ப்பாங்க. அடுத்த எலெக்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா அதிமுக ஓரம் தள்ளிட்டு நம்மளுடைய annamalai தலைமையில் வந்து பிஜேபியை மிகப்பெரிய எழுச்சி பெற வைப்பாங்க. இதுதான் பிஜேபியுடைய ஒரு பிளான், மாஸ்டர் பிளானா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. இப்போ வந்து annamalai எடப்பாடியை வந்துட்டாங்கன்னா annamalai எடப்பாடிக்காக சில வார்த்தைகள் பேசுனா, எடப்பாடியோ annamalai சில வார்த்தைகள் பேசுறாங்க அப்படின்னா அண்ணாமலையோட பவர் வந்து குறைஞ்சிரும். annamalai மேல இருக்கிற அந்த கிரிப் வந்து குறைஞ்சிரும். இப்ப annamalai வந்து ஜென்டில்மேன் மாதிரி அழகா ஓரமா ஒதுங்கப்பா, இதுக்கு எதுவும் சம்பந்தம் கிடையாது, நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க, எனக்கு இது சம்பந்தம் கிடையாது, நீங்க ஜெயிச்சா ஜெயம் தோத்தா தோறுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்திட்டாங்க. ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா பிஜேபி என்ன பண்ணுவாங்கன்னா அதிமுக இருக்கிற எம்எல்ஏக்களை இவங்க அபகரிச்சுக்கிட்டு இவங்க தான் முக்கியமான பதவி வகிப்பாங்க. ஆல்ரெடி பாண்டிச்சேரியில அந்த மாதிரி தான் நடந்தது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ட்ரை பண்றாங்க. இன்கேஸ் தோத்துட்டா கூட அண்ணாமலைன்ற ஒரு லீடரை ஓரளவுக்கு ஓட்டு ஒரு 15-20% வாங்கிட்டாரு கூட அண்ணாமலைன்ற ஒரு லீடரை வச்சு அவர் வீரமிக்க ஒரு ஆளா காமிச்சு அடுத்த தேர்தல் வந்து தனியா நிக்கிறதுக்கு கண்டிப்பா முயற்சி பண்றாங்க பிஜேபி. அந்த வகையில வந்து அண்ணாமலையால இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியும், annamalai இந்த கட்சியை வளர்க்க முடியும் அந்த பிஜேபி நினைக்கிறதாலதான் annamalai ஒரு மிக சிறந்த தலைவரா வந்து வச்சுட்டு இருக்காங்க. இவர் வந்து 2031 ஒரு மிக சிறந்த ரோல் வந்து பிளே பண்ண போற.
16ல இருந்த அதிமுக 2021ல இல்ல, 2021ல இருந்த அதிமுக 2026ல இல்ல, 2026ல இருக்கிற அதிமுக 2031ல ஒண்ணு சேர்ந்து சரியா பவர்ஃபுல்லா வரலன்னா, அது மேலும் பலவீனம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அடுத்து இருக்கிற கட்சி பிஜேபி மேல வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி இந்த பிளானை போட்டு பண்றாங்க. அதுக்கு annamalai போன்ற ஒரு தலைவர் தான் சிறப்பா செயல்படுவார்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் இந்த 3 அடுத்த கட்ட தலைவர்ல annamalai ஒரு மிக முக்கியமான ஆளாக கருதப்படுகிறார். நம்ம அடுத்த நிகழ்ச்சியில வந்து இதனுடைய முக்கிய கதாநாயகனான seeman அவர்களை பத்தி பார்ப்போம்.